ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற இந்த water soluble fertilizer பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு hundred percent water soluble fertilizer, அதாவது நீரில் எளிதாக முழுமையாக கரையக்கூடிய ஒரு உரம். இதில் இருக்கிற முக்கியமான மூலப்பொருள் பொட்டாசியம் நைட்ரேட். இதில் பதிமூணு பர்சன்ட் நைட்ரஜன், நாற்பத்தஞ்சு பர்சன்ட் பொட்டாசியம் இருக்குது, ஃபாஸ்பரஸ் இல்லை. இந்த உரம் நம்ம தாவரத்துக்கு தேவையான இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களை தருது. இதை எந்த பயிருக்கு எப்படி பயன்படுத்தலாம்? குறிப்பா நெற்பயிரில் கதிர் வரும் சமயத்தில் தெளிக்கலாம். அடுத்து காய்கறி பயிர் மற்றும் பழப்பயிர்களுக்கு பூ மற்றும் பிஞ்சு எடுக்கும் சமயத்தில் தெளிக்கலாம். இந்த உரத்தை, அதாவது பூ பூத்து பிஞ்சு விட்ட நேரத்தில் கொடுக்கலாம். தக்காளி, மிளகாய், வெண்டை, கத்திரிக்காய், மா, வாழை, திராட்சை, பூக்கள் எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். இது ஒரு ஃபெர்டிகேஷன் அல்லது ஃபோலியர் ஸ்ப்ரே ரெண்டாவும் பயன்படுத்தலாம். சொட்டு நீர் பாசனம் ஃபெர்டிகேஷனில் நீரில் நல்லா கரைச்சி சொட்டு நீர் வழியாக கொடுக்கறது தான் பெஸ்ட்டு. உங்கள் பயிரோட தேவைக்கேற்ப ஒரு லிட்டர் நீருக்கு பத்து கிராம் கொடுக்கலாம்.